பாப்பா கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பேங்க்குக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் வந்து பணம் எடுக்கிறதுக்கு நினச்சிக்காதீங்க, அடகு வச்ச நகைக்கு வட்டி கட்டுறதுக்கு, அது வட்டி மட்டும் கட்டி வைக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு சில திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது, முக்கியமானது. அதை வாங்குவோம் இன்றைக்கி. அந்த விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து பேங்க்குக்கு கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேங்க் வேலையை முடிக்கிறக்கே மணி 12 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கடைக்கு போய் தான் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்து வந்தாச்சு. ஜெகன் மெட்டல் மார்ட்டுக்கு நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வேறு மாதிரி
யாருது?
அவங்க வச்சிருந்து
இது எது மட்டும் தெரியலையே. இதோட தான் அதோட தான் தெரியலையே.
அதை வச்சுட்டு சொல்லுவாங்க.
இதோட தான்.
ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் ஸ்டாண்டு வாங்கலான்ட்டு தான் வந்தோம். இது மாதிரி இல்லையே, உங்களுக்கு வேறு மாதிரிலாம் இருந்த மாதிரி இருந்தது கொஞ்சம்.
இது ஒரு டைப் தான் இருக்குது. இது எதோட தான் தெரியல.
பாத்திர ஸ்டாண்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்திர ஸ்டாண்ட் எவ்வளோ வரும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வாங்கினோம்னா எவ்வளோக்கு வாங்கினோங்கிறத நான் வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன். வாங்குறோமா என்னன்னு தெரில, ரெண்டு மைண்ட் செட்டாக இருக்குது, பார்ப்போம். இங்கே நிறைய இருக்கு.
இது 8000 ரூபாய் முடியுது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்திர ஸ்டாண்டுக்கு அடுத்தது பூஜை ரேக்குக்கு வந்தாச்சு.
பூஜை கபோர்ட். இது வர சொன்னாங்க முன்னாடியே சார்.
ரேட்டு வேறு, ரேட்டும் செமையாக தான் இருக்குது.
அதிகமாக
இதெல்லாம் பெரிய வீட்டுக்கு வைக்கணும்ப்பா, நம்மளது இருக்கிறதே சின்ன ரேக்.
இல்லை.
இது வேற ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. குட்டியாகவே இல்லையாட்டுக்கு தானே பார்க்க போனோம். அழகாக இருக்குது பூஜை ரேக். இதில் என்ன வாங்க போகிறோன்னு தெரியல மொத்தத்தில், பார்ப்போம்.
வா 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 வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்குள்ளே எனக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ATM card வேறு கொடுத்தாங்க, கனரா பேங்க்கு. அதையும் போய் வாங்கிட்டு ஃபைனலாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ என்னென்ன பொருள் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? என்னென்ன வாங்க போனோம், இப்போ என்னென்ன வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கடைக்கு போனது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை ரேக் ஒன்று வாங்கி வச்சிடலாம். இந்த சைடு சின்னதாக வாங்கி வச்சு தீபம் போடலாம். இன்னும் இங்கே வந்ததுலேருந்து தீபம் போடவே இல்லை. அதனால் அதை ஒன்று வாங்கி வச்சிடலாம். பாத்திரம் ஸ்டாண்ட் ஒன்று வாங்கிடலாம், பாத்திரம் கமுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போனேன். ஆனால் அங்கே போனால் எல்லாமே ரேட் ஜாஸ்தியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கால்குலேஷன் போட்டால் அது ஒரு கால்குலேஷன் போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வாங்கலை. ஆனால் கண்டிப்பாக வாங்குவோம். பொறுத்திருந்து ஒரு 4-5 பக்கம் விசாரிச்சுட்டு வாங்கிக்கலாம் பூஜை ரேக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு இன்றைக்கி வாங்கினது பாருங்கள். நான் எது வாங்க போனேன், எது வாங்கிட்டு வந்துக்கிறேன்னு பாருங்கள். இதெல்லாம் தேவையானது தான். இது இல்லை, இந்த ஜல்லடையும் இல்லை. அப்புறம் ஒரு விளக்குல நார். இது வேறுங்க ஸ்பெஷல், சூப்பராக இருக்குதா கண்ணாடி. இது வாங்கியாச்சு. முன்னாடி இங்கே மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரேமுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் காசு. இது எவ்வளோ வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது எவ்வளவு? 290, 300, 300ருவா. எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். இந்த ஃப்ரேம் வேறு மாதிரி இருந்தால் அது கம்மி ரேட் தான் வருது. இந்த ஃப்ரேம் இப்படி இருக்கிறனால அதிக ரேட். இதுதான் வாங்கினேன். பூஜை ரேக்கெல்லாம் என்ன ரேட் வரும்னு சொல்லுங்கள். நான் பார்த்தது வந்து 5000 ரூபா. அது இந்த சின்னதாக இவ்வளோ சைஸ் கூட இல்லை, 5000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு. அதனால் பார்த்துட்டு வாங்கிக்கலான்ட்டு வந்துட்டேன். பாத்திரம் மாட்டுற ஸ்டாண்டு வேணால் பார்த்து வச்சுருக்கிறேன், அதை வாங்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏடி தூய்மையகம் தானே, போக்குவரத்து நகரில் பிளாஸ்டிக் மட்டுமே நிறைய வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சில்வர் ஐட்டம் ஒரு சிலது இருக்கும். அங்கே வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. நீங்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா யூனிட் நகர் வழியாக போகிறவங்களா இருந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. ஏடி தூய்மையகம். நான் ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி வந்து டைம் இல்லை, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இது எல்லாமே சேர்ந்தே 90 ரூபா தான் வந்துச்சுங்க. மொத்தமாகவே நல்லா சேர்ந்தே 100 ரூபா கூட பில்லு வரல, பரவாயில்ல. மற்ற கடையிலேயே இருந்தால் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் அகலம் கம்மி தான் பார்த்துங்க. ஏடி தூய்மையகம். நான் வேணால் அடுத்த டைம் போனால் வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? இதுதான் இந்த பொருள் தான் வாங்கினேன். நான் வாங்க நினச்சிட்டு போனது ஒன்று, வாங்கிட்டு வந்தது ஒன்றா இருக்குது. சரி, எல்லாம் நன்மைக்கே, பொறுத்திருந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? அது போனதில் ஏடிஎம் கார்டு வந்துருச்சுன்னு ஃபோன் பண்ணாங்க. வர வழியில் அதையும் வாங்கிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ வேறு மாதிரி வரும். எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு சூப்பராக வீடியோ போடலாம்னு நினச்சேன். இப்படி புசுவானமாட்டு போகுதுன்னு நினைக்கவே இல்லை. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. கண்ணாடி நல்லா இருக்குதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.